கொஞ்சம் தள்ளி நின்னு கேட்கலாம், நீங்க தள்ளி நிக்கலாம். தள்ளி நில்றா டேய்.
இன்று செய்தியாளர் சந்திப்பில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஒருவரை கூட்டத்தின் முன்பு seeman திட்டியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இல்ல அவரு செந்தில் அமைதியா இருக்க சொல்லுங்க. செந்தில் கொஞ்சம் தள்ளி நின்னு கேட்கலாம், நீங்க தள்ளி நிக்கலாம். தள்ளி நில்றா டேய், தள்ளி நில்றா. நீயே முன்னாடி முன்னாடி போய் நின்னு மறைச்சுக்கிட்டீங்கன்னா எப்படி? அமைதியா இரு.
பொங்கல் வாழ்த்து செய்தி.
தமிழ் பேரினத்தினுடைய பெருவிழாவாக, மகிழ்ச்சி மிக்க திருவிழாவாக இருக்கிற அறுவடை திருநாள் பொங்கல், தமிழ் புத்தாண்டு, அதை ஒட்டி வருகிற பொங்கல் திருநாளை உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழின மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் புத்தெழுச்சியோடு பெருமகிழ்ச்சியோடு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.